திருமணமாகிய புதுசுல, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதை விட மாமியார் மருமகள் பிரச்சனை அதிகமா இருக்குங்க. வணக்கம், திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு திருமணமாகிய புதுசுல, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதை விட மாமியார் மருமகள் பிரச்சனை அதிகமா இருக்குங்க. ஏன்னா நான் சொல்ற பேச்ச அவங்க கேட்கல, இவங்க சொல்ற பேச்ச அவங்க கேட்கல அப்படிங்கிற பிரச்சனை நிறைய வந்துட்டு இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஸ்ரீ காலபைரவருடைய அருள்வாக்கு ஜோதிடத்துல மாமியார் மருமகளுக்கு உண்டான அந்த விஷயத்தை நம்ம வந்து அவங்க ஒற்றுமையா இருக்கிறதுக்கு, வீட்டுக்குள்ள வந்து பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு எல்லாமே நம்மளுடைய சுவாமி அருள்வாக்கு மூலமாக இங்க ஆலயத்துக்கு வரும் பொழுது எல்லாமே சரி செஞ்சு கொடுக்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிரச்சனையை 100% தீர்த்து கொடுக்குறாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த பிரச்சனைக்காக வருகிறார்கள் அப்படிங்கிற சுவாமி அருள்வாக்கு மூலமாக சொல்லி நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாருங்க. எல்லாரும் வந்து சந்திக்கும் பொழுதுதான் இதோடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறது புரியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.